பேரிச்சம்பளத்தால் வந்த வினை, மௌலாவி மீது தாக்குதல். யாழில் விபத்தில் சிக்கிய கனடா வாழ் குடும்பம், தெய்வாதீனமாக தப்பிய உயிர்கள். துப்பாக்கி திடீரென வெடித்ததில் காயமடைந்த போலீஸ் உத்தியோகத்தர். தென்னிலங்கையில் பெண்களுக்கு அச்சுறுத்தலாக மாறிய இருவர். மூன்று மாதத்தில் பதினெட்டு மரணங்கள், ஆபத்தாகும் கொழும்பு. தொலைக்காட்சிக்கு செவி வழங்கிய இளைஞனுக்கு ஆசனம் வழங்க மறுத்த தமிழரசுக் கட்சி. யாழில் மதுபோதையில் அயல் வீட்டாரை அச்சுறுத்திய நபர் கைது. ஐரோப்பா சென்று இடைநடுவில் திரும்பிய யாழ் இளைஞன் மருத்துவமனையில், மக்களே அவதானம். பள்ளிவாசலில் தொழுகையில் ஈடுபட்ட ஒருவர் தனக்கு பேரிச்சம்பளம் வழங்க மறுத்ததால் கோபமடைந்து மௌலவியை தாக்கியதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். களுத்துறை கட்டுக்குருந்தவில் உள்ள மொஹிதீன் ஜும்மா தேவாலயத்தின் மௌலவி மீது தாக்குதல் நடாத்தப்பட்டுள்ளது. பேரிச்சம்பளம் வழங்காமை தொடர்பில் சந்தேக நபர் மௌலவியுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதாகவும் பின்னர் அவரை தாக்கியதாகவும் கூறப்படுகிறது. தாக்குதலுக்குள்ளான மௌலவி களுத்துறையில் உள்ள நாகோடு போதன மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதாக குறிப்பிடப்படுகிறது. சந்தேக நபர் களுத்துறை கட்டுக்குருந்த பகுதியில் உள்ள சிறிய பள்ளிவாசலில் வசிப்பவர் என அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் அவர் அப்பகுதியை விட்டு வெளியேறிவிட்டதாகவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். யாழ்ப்பாணம் நாவற்குழி மாதா கோவிலடியில் நேற்று இடம்பெற்ற விபத்தில் கனடா வாழ் புலம்பெயர் தமிழர்கள் சிக்கியுள்ளனர். வேக கட்டுப்பாட்டை இழந்த கார் வீதியோரத்தில் உள்ள மாதா கோவிலின் மதிலுடன் மோதி இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. எனினும் விபத்தின் போது வாகனத்தில் பயணம் செய்த மூவருக்கும் எந்தவிதமான காயங்களும் ஏற்படவில்லை. கனடாவிலிருந்து வந்த பெண் ஒருவர், அவரது கணவர் மற்றும் ஐந்து வயது சிறுமி ஆகியோர் பயணித்த காரை இவ்வாறு விபத்தில் சிக்கியுள்ளது. சாரதியின் நித்திரை கலக்கமே விபத்துக்குள்ளான காரணம் என தெரிய வந்துள்ளதுடன் விபத்து தொடர்பில் மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். அம்பாறை மாவட்டம் காரைதீவு போலீஸ் நிலையத்தில் கைத்துப்பாக்கி திடீரென வெடித்ததில் காயமடைந்த போலீஸ் உத்தியோகத்தர் கல்முனை அஸ்டப் ஞாபகார்த்த வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். இச்சம்பவம் நேற்றிரவு இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தில் காயமடைந்தவர் முப்பத்தி ஒன்பது வயதுடைய நல்ல தம்பி நித்யானந்தன் என்ற போலீஸ் உத்தியோகத்தர் ஆவார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், வழமை போன்று கடமை நிமித்தம் துப்பாக்கியை பெற்றுக் கொள்வதற்கு ஆயுத களஞ்சியத்திற்கு பொறுப்பாக நியமிக்கப்பட்ட போலீஸ் உத்தியோகத்தரிடம் மற்றும் ஒரு போலீஸ் உத்தியோகத்தர் பிஸ்டல் ரக துப்பாக்கி ஒன்றினை பெற சென்ற வேளை இச்சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இதன்போது ஆயுத களஞ்சியத்திற்கு பொறுப்பாக நியமிக்கப்பட்ட போலீஸ் உத்தியோகத்தர் குறித்த கைத்துப்பாக்கியை பரிசீலனை செய்வதற்காக மேசையில் வைத்த வேளை கைத்துப்பாக்கி தவறி வெடித்துள்ளதாக ஆரம்பகட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளதாக போலீஸ் உயரதிகாரி தெரிவித்துள்ளார். வலது காலில் துப்பாக்கி ரவை துளைத்துச் சென்ற நிலையில் தற்போது சிகிச்சை பெற்று வருகின்ற நிலையில் சம்பவம் தொடர்பில் கல்முனை பிராந்திய போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
நாட்டில் இந்த ஆண்டில் மாத்திரம் பத்தொன்பது துப்பாக்கிச் சூடுகள் பதிவாகியுள்ளதுடன் அவற்றில் பதினெட்டு நபர்கள் படுகொலை செய்யப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இது உண்மையில் நாட்டு மக்களுக்கு பெரும் தேசிய பாதுகாப்பு அச்சுறுத்தலை ஏற்படுத்தியுள்ளதாக எதிர்க்கட்சி தரப்பினர் வலியுறுத்தி வருகின்றனர். இருப்பினும் இச்சம்பவங்கள் அனைத்தும் பாதாள உலக கும்பலைச் சேர்ந்தவர்கள் மத்தியிலேயே இடம்பெறுவதாகவும் இதன் காரணமாக தேசிய பாதுகாப்புக்கு எவ்வித பாதிப்பும் இல்லை எனவும் அரசாங்கம் தெரிவித்துள்ளது. அதேவேளை தொடர்ந்து கொழும்பிலேயே அதிக துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகி வருகின்றன. அவை குறித்து இருப்பினும் அரசாங்கம் இத்தகைய அசமந்த போக்கினை காட்டுவதை எந்த கோணத்தில் பார்ப்பது என்று விசனங்களும் எழுந்த வண்ணம் உள்ளன. நாட்டில் தொடர்ச்சியாக இடம்பெற்று வரும் இவ்வாறான சம்பவங்களை பார்த்தும் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் இல்லையா என்ற கேள்வியும் பல்வேறு தரப்புகளில் முன்வைக்கப்படுகிறது. இந்த நிலையில் அரசாங்கம் இது தொடர்பில் பெரிதாக எவ்வித தகவல்களையும் வெளிப்படுத்தவில்லை. வெட்டுக்குத்துக்கு பெயர் போன கட்சிதான் தமிழரசு கட்சி என்பது யாவருக்கும் தெரியும். ஏதாவது ஒரு காரணத்தை கூறி தாம் நினைத்த எவரை வேண்டுமானாலும் பழிவாங்கிவிடும் வல்லமை பொருந்திய தலைமைகளை கொண்ட ஒரு கட்சிதான் தமிழரசு கட்சி. கட்சியின் தலைமைகள் நினைத்தால் யாரை வேண்டுமானாலும் கட்சிக்குள் புதிதாக அழைத்து வந்து தேர்தலில் போட்டியிட வைப்பார்கள். ஏனென்று யாருமே கேள்வி எழுப்ப முடியாது. அதேபோன்று கட்சியில் பல வருடங்கள் அங்கத்தினர்களாக இருந்தவர்களுக்கு வேட்பாளர் ஆசனம் வழங்காமல் நிராகரிப்பார்கள். காரணம் எதுவும் கூறாமலேயே யாரும் நிராகரிக்கப்படலாம் அல்லது ஏதாவது உப்புச்சப்பில்லா ஒரு காரணத்தை கூறி அவர்கள் நிராகரிக்கப்படலாம். தொலைக்காட்சி நிகழ்ச்சியொன்றுக்கு செவி வழங்கினார் என்கின்ற ஒரே காரணத்துக்காக தமிழரசு கட்சியின் ஆயுட்கால உறுப்பினர் ஒருவர் நிராகரிக்கப்பட்ட சம்பவம் ஒன்று மட்டக்களப்பில் நடைபெற்றுள்ளது. தமிழரசு கட்சிக்கு எதிராக கட்சியின் உறுப்பினர்களை வழக்கு தாக்கல் செய்து கட்சியை முடக்கிய சம்பவம் பற்றி தனது மனக்கவலையை ஊடகம் ஒன்றிடம் கொட்டி தீர்த்திருந்தார் அந்த இளைஞர். இன்று அவருக்கு தேர்தலில் ஆசனம் கொடுக்காததற்கு அவர் ஊடகத்தில் பேசியதுதான் காரணமா? அந்த ஊடகத்திடமே சென்று சீட்டு கேளுங்கள் என்று கூறி சிரித்தாராம் அந்த பிரதேச தலைமை. போங்கடா நீங்களும் உங்களோட கட்சியும் என்று தூசு தட்டிவிட்டு தனது பணியை பார்க்க போய்விட்டாராம் பொறியியலான அந்த ஆயுட்கால உறுப்பினர். தமிழரசு கட்சியை விட்டு புத்திஜீவிகள், tamil தேசியவாதிகள், கல்விமான்கள் பலர் வெளியேறி கடைசியில் வெறும் ஜால்ராக்கள் மாத்திரம்தான் அங்கு எஞ்சியிருப்பதாக கவலை வெளியிட்டுள்ளார். ஐம்பது வருடங்களாக அந்த கட்சியில் அங்கம் வகித்து வருகின்ற ஒரு பெரியவர். யாழ் வடமராட்சி கிழக்கு அம்மன் பகுதியில் நபரொருவர் தினமும் மதுபோதையில் அயல் வீட்டாரை அச்சுறுத்தி வருவதாக பெண்ணொருவர் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு அளித்ததை அடுத்து சந்தேக நபர் இன்று கைது செய்யப்பட்டுள்ளார். வீட்டிற்கு தினமும் மதுபோதையில் வரும் நபர் பெண் பிள்ளைகள் இருக்கும் அயல் வீட்டாரை தகாத வார்த்தைகளால் திட்டி அச்சுறுத்தி வருகின்றார். மதுபோதையில் தினமும் அயல் வீட்டாரை அச்சுறுத்தி அநாகரிக செயற்பாடுகளில் சம்பந்தப்பட்டவர் ஈடுபடுவதால் உயிருக்கு பயந்து பாதிக்கப்பட்ட பெண் நடவடிக்கை எடுக்குமாறு மருதங்கேணி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு அளித்துள்ளார். இதனையடுத்து இன்று சந்தேக நபர் மருதங்கேணி போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபரை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த மருதங்கேணி போலீசார் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். யாழ் போதனா வைத்தியசாலையில் மலேரியா நோயினால் பாதிக்கப்பட்ட இருபத்தி மூன்று வயதான இளைஞர் ஒருவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாக யாழ் போதனா வைத்தியசாலையின் பிரதிப்பணிப்பாளர் வைத்தியர் சி ஜமுனானந்தா தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு அனுப்பி வைத்த செய்திக்குறிப்பிலேயே வைத்தியர் இதனை தெரிவித்துள்ளார். அவரது செய்திக்குறிப்பில், இளைஞன் ஐரோப்பாவிற்கு செல்வதாக முகவர்களினால் கடந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்கழி மாதம் இருபத்தி எட்டாம் திகதி விமானத்தில் கொழும்பு, மும்பை, நைரோபி வழியாக சியாரா லியோன் என்ற மத்திய ஆப்பிரிக்க நாட்டில் இறக்கிவிடப்பட்ட நிலையில் அவரது பயணம் தடைப்பட்டுள்ளது. அத்தோடு குறித்த இளைஞன் சுகவீனமுற்று இருந்தமையால் குடும்பத்தவர்களால் மீளவும் இலங்கைக்கு கடந்த பதினோராம் திகதி அழைக்கப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். மருத்துவ பரிசோதனையில் இளைஞனை பாதித்து மலேரியா கிருமி பிளாஸ்மோடியம் பெல்சிபோரம் என கண்டறியப்பட்டுள்ளது. அதேவேளை இலங்கையில் மலேரியா நோய் முற்றாக அழிக்கப்பட்டமையினால் மீண்டும் நுளம்பின் மூலம் தொற்றும் மலேரியா நோய் பரவாது எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இவ்வாறு வெளிநாடு சென்று மீள்பவர்கள் விமான நிலையத்தில் உள்ள வைத்திய அதிகாரியிடமோ அருகிலுள்ள சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனையிலேயோ வைத்தியசாலையிலேயோ அணுகி உரிய மருத்துவ ஆலோசனையை பெறுமாறும் அவர் வலியுறுத்தியுள்ளார். அத்துடன் மலேரியா நோய் தடுப்பு மருந்தும் பெறலும் அத்தியாவசியமாகும் என போதனவின் பிரதிப்பணிப்பாளர் ஜமுனானந்தா குறிப்பிட்டுள்ளார். கொரோனா பகுதியில் திருடப்பட்ட முச்சக்கர வண்டிகளில் பயணித்து பெண்களின் தங்க நகைகள் மற்றும் கைப்பைகளை கொள்ளையடிக்கும் இரண்டு நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபர்கள் கொள்ளை சம்பவங்களுக்கு பயன்படுத்திய இரண்டு முச்சக்கர வண்டிகள், திருடப்பட்ட தங்க நகை, கையடக்க தொலைபேசி மற்றும் நான்காயிரத்தி எண்ணூறு மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருளை போலீசார் மீட்டுள்ளனர். மொரகஹேன கும்புகா பகுதியில் உள்ள ஜெயா மாவத்தை அருகே இரண்டு சந்தேகத்திற்கிடமான நபர்களை கைது செய்ய போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். கைது செய்யப்பட்ட பின்னர் நடாத்தப்பட்ட விசாரணைகளில் கடந்த மாதம் எட்டு மற்றும் பன்னிரண்டாம் திகதிகளில் கொரோனை பகுதியில் இருந்து இரண்டு முச்சக்கர வண்டிகள் திருடப்பட்டு இந்த கொள்ளை சம்பவங்கள் நடந்திருப்பது தெரியவந்துள்ளது. திருடப்பட்ட தங்க நகைகள் கொரோனையில் உள்ள ஒரு தனியார் அடகு கடையில் அடகு வைக்கப்பட்டுள்ளதை போலீசார் கண்டுபிடித்துள்ளனர். இரண்டு சந்தேக நபர்களும் ஏற்கனவே கொள்ளை சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்டு சிறை தண்டனை பெற்றமை தெரியவந்துள்ளது. சந்தேக நபர்கள் கொரோனை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.